Adikara kural நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஐடியா மேன் திரு மகாதேவன் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் ராஜேஷ்.
இன்னைக்கு காலையில் திமுக சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் மெட்ரோ அப்புறம் மதுரையிலையும் மெட்ரோ திட்டம் வந்து நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய உண்மை நிலை என்ன?
முதல்ல இந்த பிரச்சனை வந்து எங்கிருந்து உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பிரச்சனை எப்போ உருவாச்சு? கரெக்டாக பதினெட்டாம் தேதி இந்த நியூஸ் வெளியில் வருது. கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை நிராகரித்தது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் எம்பி அவர் வந்து ட்வீட் போடுறாரு. அதுக்கப்புறம் எல்லா நியூஸ் சேனல்ஸும் வந்து அதை பிக்கப் பண்ணுறாங்க. சரி, இதோட மூலம் என்ன, என்ன சோர்ஸ் ஆஃப் ப்ரூஃப் இருக்குது, எங்கிருந்து வந்து நிராகரித்தாங்க, எந்த லெட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கல. அப்போ ஏன் வந்து திடீர்னு வந்து இந்த நியூஸ் வந்து சர்ஃபேஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிளான்டு ஒரு எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அவங்க பிளான் பண்ணணும் அப்படின்னா, பிரதமர் அவர்கள் பத்தொன்பதாம் தேதி தமிழகம் வருகிறார், கோயம்புத்தூர் வருகிறார். அங்கே வந்து ஒரு விவசாயிகள் மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாரு. அதை கலந்துக்கிற போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பிஜேபிக்கு வந்து அது ஒரு பூஸ்ட். விவசாயிகள் மாநாட்டில் கலந்துக்கிறாரு, ஒட்டுமொத்த கவனமும் பிரதமர் அன்னி தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த விஷயத்தை பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. எல்லா மீடியாவும் அதை தான் ரிப்போர்ட் பண்ணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது அது வந்து பிஜேபிக்கு ஒரு பூஸ்ட். அப்போ அதை வந்து தடுக்கணும், பிஜேபிக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும், பிஜேபி வந்து தமிழகத்துக்கு எதிரானது அப்படிங்கிற அந்த நெரேட்டிவுக்கு மேலும் வலு சேர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு கிடைச்சது தான் இந்த விஷயம். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில்களுக்கு வந்து டிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். இந்த டிபிஆரை வந்து டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் வந்து தமிழக அரசு ம மத்திய அரசுக்கு அனுப்பிச்சாங்க. அவங்க வந்து அதை அனலைஸ் பண்ணி அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த ரிப்ளை பண்ணது எப்போ வந்தது, இந்த ரிப்ளை எப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நவம்பர் ஃபோர்டீன்த் வந்திருக்கு. ஃபோர்டீன்த்துலேருந்து எயிட்டீன்த் வரைக்கும் இப்படி ஒரு ரிப்ளை வந்தது, இப்படி ஒரு கம்யூனிகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நடந்திருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் எயிட்டீன்த் அன்றைக்கி திடீர்னு இந்த நியூஸ் வந்து சர்ஃபேஸ் ஆகுது. அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு எல்லாரும் அதே மாதிரி செய்திகள் போடுறாங்க. நம்மளுக்கு சோர்ஸ் ஆஃப் ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. உண்மையிலேயே இது நடந்திருக்கா, என்ன நடந்திருக்கு, எதுக்காக இது நடந்தது அப்படிங்கிறது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. மதியானத்துக்கு மேலே சிஎம்ஆர்எல்லேருந்து ஒரு மறுப்பு அறிவிக்கை வருது. கோயம்பு சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் அவங்க தான் சிஎம்ஆர்எல். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணல, இங்கே வந்து சில விளக்கங்கள், கூடுதல் விளக்கங்கள் கேட்டு அந்த அறிக்கையை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த நியூஸ் மட்டும் வருது. ஸோ இந்த நியூஸ் வந்ததுக்கு பிறகும் பதினெட்டாம் தேதி மறுப்பு அறிக்கை வந்தாச்சு.
கோவை மதுரை மெட்ரோ ரயிலை மத்திய அரசு நிராகரிக்கவில்லை, அந்த ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க, சில கூடுதல் விளக்கங்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தி முழுமையாக வந்த பிறகும் பத்தொன்பதாம் தேதி காலையில் எல்லா நியூஸ் பேப்பரும் இதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. நிராகரிப்பு, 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 ரிஜெக்ஷன், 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 இதை தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. எட்டு மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றின டீட்டெயில்டாக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, சோஷியல் மீடியாவில் போடுறாரு. வடமாநில நகரங்களுக்கு வந்து மெட்ரோவை ஏற்றுக்கொள்ளும் பாஜக அரசு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு வஞ்ச வஞ்சனை செய்கிறது, தமிழகத்தை வஞ்சிக்கிறது, வழக்கம் போல் அதே பல்லவி. அப்போது இவங்களுடைய நோக்கம் என்ன? கரெக்டாக பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கும்போதே பாஜகவுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ், அதை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது எல்லாம் வந்து மத்திய அரசும் எதிர்பார்க்கல, பாஜகவும் எதிர்பார்க்கல. திமுகவுடைய இந்த அரசியல் வந்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு பாடம் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இன்னொன்று அவங்க கேட்குறது ஒரு லாஜிக்கான விஷயந்தான். புவனேஸ்வருக்கு கொடுத்துருக்கீங்க, ஆகார் ஆக்ரா கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலம். இப்போது தமிழ்நாடு வந்து பாஜக ஆள ஆளாத மாநிலன்றனால இதுக்கு வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்களே.
முதல்ல வந்து இது ரிஜெக்ஷனே கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷனில் வந்து பிஜேபியும் சீனில் கிடையாது, டிஎம்கேவும் சீனில் கிடையாது. இது வந்து அஃபீஷியலுக்குள்ளே நடக்கக்கூடிய கம்யூனிகேஷன். அவங்க வந்து இவங்களுக்கு லெட்டர் எழுதுறாங்க, இவங்க திரும்ப மறுபடியும் எழுதுவாங்க. இது ஆட்டோமே எல்லா காலகட்டத்திலையும் இது நடந்திருக்கு. இது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தாலும் நடக்கும், இங்கே வந்து பிஜேபி கவர்மெண்ட் இங்கேயே இருந்தாலும் நடக்கும். அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இவங்க வந்து ஆக்ரா நகரத்தை மெட்ரோ தானே இவங்க வந்து உதாரணம் காட்டுறாங்க. இதே ஆக்ரா மெட்ரோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணியிருக்கு.
ம்
ஆக்ராவில் யார் சீஃப் மினிஸ்டர்? யோகி தானே சீஃப் மினிஸ்டர்.
ம்
பிஜேபி ஆளும் மாநிலம் தானே.
ம்
நீங்களாம் அதானே சொல்கிறீங்க, பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் மெட்ரோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆக்ராவோட மெட்ரோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இன்னைக்கு என்ன ரீசனுக்காக தமிழக மெட்ரோ அந்த கோ கோவை மதுரை மெட்ரோ அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை திருப்பி அமைச்சிருக்காங்களோ அதே ரீசனுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் இது ரீசன் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மெட்ரோ ரயில் பாலிசி அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸ் கொண்டு வராங்க. எல்லா நகரங்களுக்கும் நம்ம மெட்ரோ கொடுக்க முடியாது, இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய நகரங்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுப்போம், அவங்க அங்கே தான் வந்து மெட்ரோ தேவைப்படும். ப்ளஸ் மெட்ரோ வர்றதுனால அந்த நகரத்துடைய மற்ற போக்குவரத்து நெரிசல் வந்து குறையணும்.
இப்போ இங்கே கோயம்புத்தூரில் மெட்ரோ வருது அப்படின்னா இங்கே ஏற்கனவே சாலை போக்குவரத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த போக்குவரத்து நெரிசல் குறையணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சென்னை மெட்ரோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நாலு லட்சம் பேர் வந்து அதில் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது சொல்லப்படுது மெட்ரோவில் மட்டும்.
ம்
அப்போ அந்த நாலு லட்சம் பேர் வந்து ஏற்கனவே சாலையில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ அந்த மெட்ரோ ஆப்ஷன் கொடுத்த உடனே இவங்க வந்து அங்கே ஷிஃப்ட் ஆகுறாங்க.
ம்
அப்போது சாலை போக்குவரத்து நெரிசல் குறையும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த மாதிரி சில பாலிசி சேஞ்சஸை வந்து அவங்க கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்ததில் தான் இருபது லட்சம் மக்கள் தொகை இருந்தால் மட்டும்தான் அங்கே மெட்ரோ வரணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை கொண்டு வராங்க. ஸோ அந்த கண்டிஷன் தான் இன்றைக்கி இந்த பிரச்சனை. இப்போது தமிழக அரசு அனுப்பிச்ச அந்த டி டிபிஆரில் என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழக அரசு கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத அவங்க அவங்க அந்த டிபிஆரில் சொல்லியிருக்கணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் ரிப்போர்ட் படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி கோயம்புத்தூரில் பதினஞ்சு லட்சம், மதுரையில் பதினோரு லட்சம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது அது வந்து மெட்ரோ ரயில் பாலிசி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு எதிராக இருக்குது. இங்கே இருபது லட்சமே இல்லையே, நீ எப்படி மெட்ரோ ரயில் கொடுப்ப அப்படிங்கிறது தான் அந்த பாலிசி டிஃப்ரென்ஸ். ஏன்னா இங்கே இருக்கணும். அதனால தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு ரிவைஸ் பண்ணி அனுப்புங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை மேற்கோள் காட்டியிருக்கீங்க, இப்போ கரண்ட் பாப்புலேஷன் என்னன்னு நீங்கள் ரிவைஸ் பண்ணி அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிபிஆரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து metro rail full and full பார்த்தீங்க அப்படின்னா எலிவேட்டட் காரிடார் தான், அண்டர் கிரவுண்ட் எதுவும் கிடையாது. எல்லாமே எலிவேட்டட் அந்த ஃப்ளைஓவர் மாதிரி நம்ம பாலம் மாதிரி தான் வந்து கட்ட போகிறாங்க. அப்படி கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ரெக்குயர்மெண்ட் ஆஃப் லேண்ட் அது வந்து ஆர்ஓடபிள்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த சாலையில் நீங்கள் பில்லருக்கு போட்டு நீங்கள் மெட்ரோ இது கொண்டு வர முடியும். ஆனால் கோயம்புத்தூர் மெட்ரோக்காக இவங்க அமைச்சிருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் நிறைய சாலைகளில் அந்த இருபத்தி ரெண்டு மீட்டரு இல்லை, அதை விட குறைவாக இருக்குது. அப்படி அதை விட குறைவாக இருக்கிறம்போது அந்த இடத்துல எப்படி வந்து நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் கொண்டு வருவீங்க?
ம்
மெட்ரோ ரயில் ஓடுறதுக்கு ஒரு பில்லர் ஒரு பாலம் போதும், ஆனால் ஸ்டேஷனுக்கு பெரிய இடம் வேணும்.
ம் ஸ்டேஷன் வேணும். ம்
அந்த பெரிய இடம் இங்கே இங்கே அமைக்கிறதுக்கான வழியே இல்லை அப்படிங்கிறது அதில் அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ரீசன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால தான் அதை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கு, அதை வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக வந்து நீங்கள் நான் இப்போ சென்னை மெட்ரோவில் வந்து நாலு லட்சம் பேர் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். சென்னையுடைய மக்கள் தொகை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் அங்கே இருக்காங்க. ஒரு கோடி மக்கள் இருக்கிற சென்னையில் நாலு லட்சம் பேர் தான் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஆனால் கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை இன்றைக்கி இருக்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பீப்புள்ஸில் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள் வந்து மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு இவங்க ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. அதை எப்படி ஏற்றுக்குவாங்க? ஒரு கோடி பேர் இருக்கிற இடத்துலையே நாலு லட்சம் பேர் தான் வந்து மெட்ரோ போகிறாங்க.
இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை இருக்கிற இடத்துல எப்படி கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் வந்து மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுவாங்க? அப்போ இந்த கணக்கு தப்பு, அதை ரிவைஸ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய காரணங்களை சொல்லித்தான் இதை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஆக்ராவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க இதே மாதிரி ரிவைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆக்ராவுக்கு அப்ரூவல் கொடுத்தது. சேம் அந்த மெட்ரோ ரயில் பாலிசி இருக்கு இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி அதற்கேற்ற மாதிரி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரிவைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்மல் கம்யூனிகேஷன். அங்கே யாரும் வந்து உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறதுன்னு சொல்லலையே. அதே பாஜக ஆளும் மாநிலம் தானே, நீ என்ன ரிப்போர்ட் வேணால் கொடு ராசா, நான் அப்ரூவல் பண்ணுறேன்னு யாரும் சொல்லலையே. அங்கேயும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து official communication, state government versus central government. இதில் வந்து அரசியலே கிடையாது. இன்னும் மோடி உட்கார்ந்து வந்து சொல்லிட்டு இருக்காரா, இப்போ தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாதுப்பா, நீ எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுப்பா அப்படின்னு மோடி சொல்லிக்கிட்டு இருக்காரா? எதுக்கு மோடி அப்படி சொல்லணும்? அவங்க பாஜக என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் எப்படியாவது கட்சியை வளர்க்கணும், ஆட்சிக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அப்படி கொண்டு வர பாஜக என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கு மேலும் மேலும் திட்டங்களை கொண்டு வரத்தான் பார்ப்பாங்க. அப்படி கொண்டு வந்தால் தான் அவங்க மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும், மக்களுடைய ஓட்டை வாங்க முடியும், அப்போ தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஆனால் திமுகவுக்கு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, பாஜக வரக்கூடாது. பாஜக வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், அவங்க கொண்டு வர எல்லா திட்டத்தையும் தடுக்கணும். அப்படி தடுத்தாதான் அந்த பழியையும் தூக்கி மத்திய அரசு மேலேயே போட்டு மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு தமிழகத்துக்கு எதிரி, மோடி தமிழர்களை கண்டால் வெறுப்பாக இருக்கிறார், இப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அடி முட்டாள்தனமான நெரேட்டிவ். இது எப்படி செட் பண்ணுறாங்கன்னே புரியாது. நீங்கள் ஒரு க ஒரு கட்சி வந்து ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக முயற்சி செய்கிற கட்சி எப்படி அந்த மாநிலத்துக்கு எதிராக இருப்பார்கள்? அடிப்படை கேள்வி இல்லையா? எதுக்கு அவங்க அப்படி பண்ணணும்? எதுக்கு அப்புறம் இங்கே வந்து கட்சி நடத்தணும்? தமிழர்கள் மேலே எதிரி, தமிழர்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, சரி ஓகே, அப்புறம் எதுக்குப்பா இங்கே கட்சி நடத்தணும் அவங்க? ரொம்ப எளிமையான விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காக செய்யப்பட்டது. அதை வந்து அவங்க வெற்றிகரமாக பண்ணியிருக்காங்க. திமுகவை இந்த விஷயத்தில் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவங்க கையில் ஒரு பிரச்சனை கிடைச்சாலே லட்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சில சமயங்களில் பிரச்சனையே இல்லையா, பிரச்சனையை உருவாக்கு, உருவாக்கி அதை வைத்து அரசியல் செய், அதை வைத்து நெரேட்டிவ் செட் பண்ணு.
உருவாக்கம். ம்
நேற்றுலேருந்து இன்றைக்கி பாருங்கள், பிரதமர் வந்துட்டு போனதை பற்றிலாம் யாராவது பேசணுமா? இதுதான் மேட்ரு. அவங்களுக்கு தேவை பாஜகவை எதிரியாக காட்டி அரசியல் செய்வது மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே அஸ்திரம். அவங்க அதை கிளியராக பண்ணுறாங்க.
எஸ்ஐஆரில் நிறையா மக்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து தீர்வு காணாமல் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ண கூட தெரியல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வருது. உண்மையாலுமே எஸ்ஐஆர் வந்து சவாலானது தானா?
சவாலானதுன்னு கிடையாதுங்க. அதாவது நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுதான். இங்கே அரசியல் கட்சிகள் எப்படி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அதுதான். இப்போ உதாரணத்துக்கு நீட் தேர்வு எடுத்துக்கோங்க. நீட் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பூதாகரமாக கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும் அதை பற்றி அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் நீட் தேர்வு எழுதுறது இல்லையா? வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் பேர் எழுதிட்டு இருக்காங்க. எத்தனையோ மா ஏழை மாணவர்கள் அதை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனாலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஏழை மாணவர்களின் கல்வியை பறிப்பதற்காகத்தான் நீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு நெரேட்டிவ். ஐயோ எஸ்ஐஆர் வந்தால் அப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், நம்ம வாக்குரிமை போயிடும், நம்ம இந்தியனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நம்மளை தூக்கி வெளியில் வீசிடுவாங்க, என்னென்னமோ பொய்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே தான் சிஏஏக்கு பண்ணாங்க. சிஏஏ வந்தபோது சிஏஏக்கும் இந்திய முஸ்லீம்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் இந்தியா முழுவதும் இந்திய முஸ்லீம்கள் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்கல்ல, அதற்கு எதிர்க்கட்சிகள் துணையாக இருந்தாங்கல்ல, எதற்காக? அரசியலுக்காக. அதே அரசியல் தான் இங்கேயும்.
பீகார் வந்து படிப்பறிவு இல்லாத மாநிலம் அப்படின்னா அங்கேயே வந்து எஸ்ஐஆர்லாம் முடிச்சு எலெக்ஷன் முடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒருத்தர் கேட்டார். அந்த கேள்வி நான் உங்கள் முன் வைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் ஒன்றும் சிக்கல் இல்லைங்க. இது வந்து பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் பத்து தடவை சொன்னீங்கன்னா மக்கள் மனசில் உண்மையிலேயே இது ஒரு பெரிய பிரச்சனை போல இருக்குது அப்படிங்கிற ஒரு ம மனநிலை அவங்களுக்கு வந்துடும்.
ம்
அதுதான் இங்கே சிக்கல், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இதுவே வந்து திமுக வந்து இதை ஆதரித்திருந்தால், ஆமாம் எஸ்ஐஆர் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா, திமுக எதிர்க்கட்சிகள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மக்கள் ஒன்றுமே கேட்டிருக்க கேள்வியே கேட்டிருக்க மாட்டாங்க. ஃபார்ம் வருது, ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க, அது அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க, தேர்தல் ஆணையம் அவங்க வேலையை பார்க்கும், எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை உருவாக்கப்படுகிறது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இங்கே எஸ்ஐஆரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையை உருவாக்குறாங்க இவங்க. அப்படி உருவாக்குவதன் மூலமாக அதை வைத்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல், ப்ளஸ் அதை வந்து இவங்களுக்கு தேவையாக இருக்குது. இந்த எஸ்ஐஆரை வந்து அவங்க தேர்தல் தோல்விக்கு ஒரு காரணமாக வைத்து வச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தேர்தலில் தோல்வி அடைந்த போதெல்லாம் இவிஎம் மிஷினில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பிரச்சனை சொல்லு.
ஏதாவது ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்? இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணது கிடையாது. உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ வழக்கு நடந்திருக்கு, தலையில் கொட்டி அமைச்சிருக்காங்க, திருப்பி நிற்க வச்சு பின்னாடியே எட்டி உதச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இவிஎம் மிஷினை பற்றி குறை சொல்லாமல் இருக்காங்களா? சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ம்
அதே தான் இருக்கும். நீட் தேர்வுக்கு எப்படியோ, சிஏஏக்கு எப்படியோ, இவிஎம் மிஷினுக்கு எப்படியோ, அதே தான் எஸ்ஐஆர் இருக்கும். இவங்களுக்கு தேவை ஒரு நெரேட்டிவ். அது பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்வதற்கு. அங்கே வந்து சிறுபான்மையினர்களுடைய வாக்குரிமை போயிடும், பெண்களுடைய வாக்குரிமை போயிடும், தலித்துகளுடைய வாக்கு வாக்குரிமை போயிடும். இதெல்லாமே பயமுறுத்துறது தான். நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து பூச்சாண்டி. பாஜகவை காண்பித்து பயமுறுத்தி, மக்களை வந்து பயமுறுத்தி அதன் மூலமாக அந்த வாக்குகளை அறுவடை செய்வது. இதை தவிர வேறு அரசியலே கிடையாது.
அடுத்ததாக திமுக எடுத்திருக்குது. இன்னைக்கு காலையில் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற ஒரு முதல்வர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். வேளாண் மாநாட்டுக்கு பிரதமர் வந்துட்டு போன அந்த ஈரம் கூடி காயலை, அதுக்குள்ளே வந்து விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருக்காங்க. கொள்முதல் செய்யப்படுற நெல்லினுடைய ஈரப்பதம் பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டாக உயர்த்தி கேட்டிருக்கோம், மத்திய அரசு சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்னாடி வச்சுருக்காங்க. இதில் விவசாயிகளை வஞ்சிக்கிறது மத்திய அரசா இல்லை மாநில அரசா?
இல்லைங்க, நீங்கள் ஈரப்பதம், நெல்லுடைய ஈரப்பதம், கொள்முதல் செய்யும் நெல்லுடைய ஈரப்பதம் வந்து பதினேழு சதவீதம் இருக்கணும். ஆனால் இப்போ அதை விட அதிகமாக இருக்குது. ஏன் அதிகமாச்சு? மக்கள் வந்து, விவசாயிகள் வந்து அவங்க அறுவடை பண்ண நெல்லை ரோட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ மழை வந்தது, மழையில் அதை நனைஞ்சு அதனுடைய ஈரப்பதம் அதிகமாகிடுச்சு. அப்போ அதுக்கு யார் காரணம்? ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு நீங்கள் மத்திய அரசுகிட்ட கேட்குறீங்க, கரெக்டு. ஆனால் ஈரப்பதம் ஏற்பட்டதுக்கு யார் காரணம்? அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போது பிரச்சனையே இவங்க தான். ஆனால் பழி யார் மேலே? பாஜக மேலே. ஈச் அண்ட் எவ்ரி ப்ராப்ளம் வந்து இதே தான். இப்போ நீங்கள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு பணம் தரலன்னு ஒரு இதே மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பண்ணாங்க. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, ஏழைகளை வஞ்சிக்கிறது, ஏழைகளை வந்து இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சாக கிடக்கிறாங்க, அப்போ அந்த அளவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. நீங்கள் அதுக்குள்ளே போய் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட திட்டத்தில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது, அதனால் நீங்கள் அதை வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வழக்கம் போல் அனுப்பலை. அதனால் அந்த நிதியை ஸ்டா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் இது கொடுத்தா தானே அவங்க அனுப்புவாங்க. அதை வைத்து உடனே ஒரு அரசியல். ரிப்போர்ட் அனுப்பாதது யார்? இங்கே முறைகேடுகளை தடுக்காதது யார்? எல்லாமே மாநில அரசு. அவங்க முறைகேடும் பண்ணுவாங்க, ரிப்போர்ட்டும் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் மத்திய அரசு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வெர்சஸ் திமுகன்னே கிடையாது. இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி state officials versus central officials. இவங்க கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் திமுக அங்கே உள்ள நுழைஞ்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கம்யூனிகேஷனை நம்ம எப்படி அரசியலுக்கு ஆதரவாக மாற்றிக்க முடியும், இதை வச்சு எப்படி அரசியல் பண்ண முடியும், அதுதான் திமுக எப்பவுமே யோசிக்கிறாங்க. இதை வந்து பாஜக புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு புரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்கள் திமு தமிழகத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிக்கணும். இதுக்கு திமுக எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? நீங்கள் மற்ற மாநில அரசுகளுக்கு அனுப்புகிற மாதிரியே தமிழ்நாட்டுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா மற்ற மாநில அரசுகள், எதிர்கட்சி ஆளும் அரசுகள் கூட இப்படியெல்லாம் அரசியல் பண்ணுறது இல்லை. இப்போ இவங்க சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும்தான் இவங்க மெட்ரோ தராங்க அப்படின்னு. கேரளா யார் சீஃப் மினிஸ்டர்?
எதிர்கட்சி தான் பினராயி விஜயன்.
அங்கே மெட்ரோ இருக்கே.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்போ நீங்கள் மெட்ரோ இது பேசுனதுனால நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கோயம்புத்தூருக்கும் கொச்சினுக்கும் மெட்ரோ ரயில் அறிவித்த ஆண்டு எவ்வளோ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை முன்னெடுத்தார். உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த முதல் பட்ஜெட்டில் கோவை மற்றும் கொச்சினுக்கு மெட்ரோ அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்போது இங்கே ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி, அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் எங்களுக்கு மெட்ரோலாம் வேண்டாம், நாங்கள் மோனோ ரயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சில ஆண்டுகளை வேஸ்ட் பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றும் பண்ணல. ஏன்னா அவருக்கும் ம மத்திய அரசோட திட்டம்லாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு அவரும் முடிவு பண்ணிட்டார். ஆனால் கேரளா என்ன பண்ணாங்க, கே இந்த திட்டம் அறிவிக்கிற போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடந்து அங்கே கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்துட்டாங்க. ஆனால் எந்த எதிர்ப்பும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிவிக்கிறாங்க. இதே மாதிரி டிபிஆர் ரிப்போர்ட்டு என்ன எல்லா ரிப்போர்ட்டும் வந்து கேரளா கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க அப்ரூவல் கொடுக்குறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீனில் பிரதமர் மோடி அவர்கள் கேரளா வந்து மெட்ரோவை திறந்து வச்சிட்டார். மூணே வருஷம்.
ம்
எப்படி அங்கே நடந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலு எங்கே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்கே? பத்து வருஷமா நீங்கள் டிபிஆர் கூட கொடுக்க முடியல உங்களால். சரி, எடப்பாடி அதிமுக ஆட்சியில் தான் ஒன்றுமே பண்ணலன்னு சொன்னீங்க. நீங்கள் வந்து நாலு வருஷம் ஆச்சு இல்லை? நீங்கள் வரும்போதே வந்து உங்களோட தேர்தல் அறிக்கையில் இருக்குல்ல கோயம்புத்தூரில் மெட்ரோ அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் இருக்குது. நீங்கள் தானே இனிஷியேட் பண்ணியிருக்கணும். இவங்க நாலு வருஷமாக ஒன்றும் பண்ண பண்ண மாட்டாங்களாமா? ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரெண்டு மாதம் லேட் பண்ணக்கூடாது, நீ ஏன் எவ்வளோ லேட் பண்ணுற அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஐயோ, பத்து வருஷமாக நீங்கள் பண்ணலையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் என்ன, இப்போ என்ன காஸ்ட்டு, யாரோட க வரி பணம், யாருக்கு நஷ்டம்?
ம்
இவங்களுடைய அரசியல் விளையாட்டுக்காக மக்களுடைய வரி பணத்தை நம்ம தண்ணியை தண்ணியாக செலவு பண்ணுறாங்க.
நேற்று பிரதமர் மோடி வந்தப்போ கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது, பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த கான்வர்சேஷன் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அண்ணாமலை அவர்களை வந்து தமிழக பாஜக புறக்கணிக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்று அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கா?
ஆமாங்க, அது முற்றுப்புள்ளி வந்து ஏற்கனவே ஒரு செயல் மூலமாக ஒரு குறிப்பாக உணர்த்தினார் பிரதமர். அண்ணாமலை அவர்கள் வந்து அயன்மேன் கோவாவுக்கு போயிருந்தார். அது முடித்த உடனே பிரதமர் அவர்கள் அண்ணாமலை பேரை குறிப்பிட்டு ட்வீட் பண்ணார், வாழ்த்துக்கள் சொன்னார், தேஜஸ்வி சூர்யாவையும் அண்ணாமலையையும் குறிப்பிட்டு.
தேஜஸ்வி அண்ணாமலை. ம்
அதுவே வந்து ஒரு செய்தி தான், அதுலேயும் மறைமுக செய்தி இருக்குது, என்னுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்குது அப்படிங்கிறது. அப்பவும் வந்து இங்கே யாரும் கண்டுக்கவே இல்லை. பிரதமருடைய செ ட்வீட் வந்ததுக்கு, வாழ்த்து வந்ததுக்கு அப்புறமும் நம்ம அண்ணாமலையை பற்றி கிண்டல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி என்னாச்சு?
அவர் அந்த வரவேற்பு குழுவிலேயே அண்ணாமலை இருக்க மாட்டாருன்னுலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்டில் பேர் இல்லை, அண்ணாமலை வரமாட்டார், அண்ணாமலையை மொத்தமாக ஒதுக்கிட்டாங்க. அண்ணாமலை அவரே கட்சியை விட்டு போகிற அளவுக்கு பாஜக இன்னைக்கு அவரை நடத்திக்கிட்டு இருக்கு, இவர் போகாமல் இருக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு இங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? ரொம்ப எளிமையான விஷயம் தானே. இதெல்லாம் வந்து சில தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பால் உணர்த்தும் செய்தி. ஒரு மெசேஜை பாஸ் பண்ணிட்டு போயிருக்கார் பிரதமர் மோடி அவர்கள். என்னுடைய முழு ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்குது. அண்ணாமலை அவராக விரும்பித்தான் வந்து விலகி இருக்கார். அவர் ஏன் விலகி இருக்காரு? இப்போ இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஆக்டிவாக செயல்படணும் அப்படின்னு ஸ்பேஸ் கொடுக்குறாரு. இப்போது ஒருவேளை அவர் வந்து ஆக்டிவாக இருந்து டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுத்து டெய்லி வந்து திமுகவுக்கு எதிராக பேசி அவர் எல்லாம் பண்ணார் அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்க? யார் தலைவர் கேட்டாங்களா இல்லையா?
ம்
ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்ததுக்கு, ரெண்டு ப்ரெஸ் மீட்டு கண்டினியூஸாக கொடுத்ததுக்கு நயினார் நாகேந்திரன்ட்ட என்ன கேள்வி கேட்டாங்க? சார், அண்ணா பாஜக, தமிழக பாஜகவுக்கு நீங்கள் தலைவரா இல்லை அண்ணாமலை தலைவரான்னு கேட்டாங்களா இல்லையா? எப்படி அதை கேட்டு கேட்டாங்க அந்த கேள்வியை? அப்போது அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் தப்பு, எதுவும் பண்ணலைனாலும் தப்பு. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா அவர் வந்து தமிழக அரசியல்லே இருக்கக்கூடாது. அவர் அதுதான் இவங்களுடைய முக்கியமான நோக்கம். அவர் எப்படியாவது அகற்றிடணும். ஏன் அப்படின்னா எதிர்காலத்தில் அவர் யாருக்கெல்லாம் தொல்லையாக இருப்பாரோ, யாருக்கெல்லாம் தடையாக இருப்பாரோ, யாருக்கெல்லாம் சவாலாக இருப்பாரோ அதெல்லாம் இவங்களுக்கு தெரியும். அவங்களுக்காக இன்றைக்கே வந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நடக்காது. அண்ணாமலை யார் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியும்.
உங்களுடைய கருத்திற்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.